ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். நண்பர்களே வணக்கம். மலையாள மாந்திரிக முறையில் நம்ம காளி கோவில் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒரு காரியம் நடக்கணும்னா காளியை எந்த மாதிரி Manthiram ஜபம் பண்ணி பூஜை பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த Manthiram, காளிக்கு ஒருவாடு மந்திரங்கள் இருக்குது, ஒருவாடு பாவங்கள் இருக்குது, ஓரோ பாஷையில் ஒருவாடு மந்திரங்கள் எழுதப்பட்டிருக்காங்க. எல்லா மந்திரமும் பவரானது தான். இல்லாமல் நான் என்னோட யூடியூப்பில் கொடுக்குறேங்கிறதுக்காக இந்த Manthiram மட்டும் பவர்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. எல்லா ம மந்திரமுமே பவர் தானே தான். ஆனால் நம்ம இப்போ தரக்கூடிய இந்த மந்திரம்னு காரிய சித்தி, காளியோட காரிய சித்தி Manthiram தான். மந்திர மாந்திரிகம் பண்ணுறவங்க கூட இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுவாங்க. அதாவது உபாசனா Manthiram வேறையும் சேவா Manthiram கூட இந்த Manthiram உச்சரித்து காரிய சித்தி நேடுவாங்க. சிலவங்கெல்லாம் சில காரியங்கள் நடத்தி தரேன்னு சொல்லி எல்லாம் பூஜை பண்ணுறது இதான். இந்த மந்திரத்தில் யாக முறைகள் இருக்குது, இல்லைன்னா களம் மட்டும் வச்சு பூஜை பண்ணுறது இருக்குது. அப்படி ஒருபாடு முறைகள் இருக்குது. அது மந்திர கர்மங்கள் மாந்திரீகத்தில் போகிறவங்க, தந்திர விதியில் போகிறவங்க செய்யக்கூடியது. நமக்கு இந்த மந்திரத்தை சுலபமாக எப்படி யூஸ் பண்ணி காளியோட அருள் பெறக்கும், அதே மாதிரி அந்த காளியை வச்சு நம்மளோட காரியங்கள் நடக்கிறக்கும் என்ன செய்யணுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். காரியங்கள் நடக்கும் நடக்கிறதுனா நல்ல காரியங்களை சிந்தனை செய்யணும். நமக்கு வந்து தொழில் வேலை அந்த மாதிரி தடை, அதுக்கு நமக்கு ஜெபம் பண்ணிக்கலாம். வீட்டில் கஷ்டங்கள் இருந்தால் அதை மாறணும்னு ஜெபம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எதிரிகள் இருந்தால் எதிரி தொல்லை நீங்கணுங்கிறதுக்காக Manthiram பண்ணிக்கலாம். அப்போ காளியோட நல்ல எதிரியை தாக்கும் ஒரு சக்தியான ஒரு Manthiram விரைவில் நான் கொடுக்குறேன். அப்போ இந்த காளியோட காரிய சித்தி மந்திரத்தை எப்படி ஜெபம் பண்ணலாம், எந்த மாதிரி Manthiram எப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம தேவதைகளில் நிறைய தேவதைகள் இருக்குது. பெண் தேவதைகள்லேயே ஆகட்டும், க காளி இருக்குது, துர்கை இருக்குது, இல்லை சாந்தமான அம்மன் தேவதை, அப்படி ஒரு வார்டு இருக்குது. ஆனாலும் காளின்னு சொல்கிறது கொஞ்சம் குரோதம் கொண்ட தேவதை. அப்போ சத்ரு சம்ஹாரத்துக்கு காளியை உபாசனை Manthiram அப்படி எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ இந்த Manthiram வந்து இந்த சத்ரு சம்ஹாரம் நான் எழுத சொல்கிற காரணம் என்னென்னா, எத்தனை பெரிய சம்ஹாரமாக நம்ம எதிரில் நின்றாலும் அதை உடைக்கக்கூடிய அந்த காளியோட பவர் தான் இந்த மந்திரத்துக்கு வருதுன்னு தான் நான் குறிப்பிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த Manthiram நீங்கள் முதல்ல எழுதுங்க, அதுக்கு பிறகு நான் அதோட முறை சொல்கிறேன். Manthiram இதுதான். ஓம் காளி காளி சர்வகாளி பகவதி சிவமகாகாளி காளிகி மம காரியம் சித்தி குரு குரு ஹ்ரீம் காளிம் சுவாஹா. இது உங்களுக்கு எழுதுறதுக்கு வேண்டி நான் மெதுவாக சொன்னது. ஓம் காளி காளி சர்வகாளி பகவதி சிவமகாகாளி காளிகி மம காரியம் சித்திம் குரு குரு ஹ்ரீம் காளி சுவாஹா. இது அந்த காளியோட சித்தி மந்திரங்கள் பட்டது ஒன்று.
அப்போ இந்த காளி Manthiram நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமை இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணணும். எப்போ Manthiram ஜெபம் பண்ணணும்னா ஒரு சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு மேலே நம்ம ஜெபம் பண்ணணும். காளியோட ஃபோட்டோ இருந்தால் நல்லது. ஃபோட்டோ இல்லைன்னா நீங்கள் விளக்கு வச்சு அதை காளி சங்கல்பமாக மனசில் ஏற்றி கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணலாம். செவந்த பூக்கள் யூஸ் பண்ணலாம். இனி காளியோட ஃபோட்டோ இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி அந்த விளக்கில் காளியை மனசில் நினச்சி இந்த விளக்கு காளிக்காக ஏற்றுறேன், இந்த பூஜை காளி பகவதி ஏற்றெடுக்கணும்னு நீங்கள் மனசில் நல்லா கும்பிட்டுக்கணும், ப்ரே பண்ணிக்கணும். அந்த ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் அஞ்சு திரி போடுங்க, சரிங்களா? அஞ்சு திரி போட்டு நீங்கள் செவந்த துணி உடுத்தி வடக்கு வசம் பார்த்து நீங்கள் இருக்கணும், சரிங்களா? வடக்கு வசம் பார்த்து நீங்கள் இருந்து ஜெபம் பண்ணணும். காளிக்கு திரி உக்ரமாக உள்ள மந்திரங்களெல்லாம் வடக்கு வசம் பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ வடக்கு பாகம் நீங்கள் பார்த்து இருக்குது. இனி வடக்கு பாகம் சிலவங்களுக்கு வந்து இருக்க முடியாது, ஏன்னா அந்த ரூமு இடம் எல்லாம் பிரச்சனை இருக்கும். அப்படி உள்ளவங்க நீங்கள் கிழக்கு திசை பார்த்து இருக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுறது நூற்றி எட்டு முறை வச்சு பண்ணுறது நான் சொல்லியிருக்கேன். சமயம் உங்களுக்கு கூடுதல் இருந்தால் முந்நூற்றி முப்பத்தி ஆறு வச்சு ஜெபம் பண்ணுறது. அதுபோல் செவந்த பூக்கள் அர்ச்சனையாக போட்டு நீங்கள் ஜெபம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு கடுமதுரை பாயசம், சர்க்கரை பொங்கல் ஒரு தொடங்குற செவ்வாய்க்கிழமையும் அடுத்த செவ்வாய்க்கிழமையும் நம்ம நாற்பத்தொரு நாள் பண்ணுற அந்த நாளில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு நீங்கள் பூஜை கொடுத்து செய்யலாம். அது கூட நீங்கள் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி நீங்கள் பூஜை பண்ணுவீங்க இல்லையா, கோயில்லையோ இல்லைன்னா வீட்டில், அது மாதிரி கூட பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம வந்து இந்த மந்திர ஜபத்துக்கு தான் பவர். அப்போ நம்ம இந்த Manthiram பண்ணுறது எதுக்குங்கிற அந்த விளக்கு கொளுத்தும் போதே நம்ம மனசில் நினைக்கணும், நான் இந்த தேவைக்கு வேண்டி தான் கொளுத்துறேன் பகவதி பகவானே, அந்த மாதிரி எண்ணம் நமக்கு வேணும். அந்த விளக்கு கொளுத்தி நம்ம சுத்தமான இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணுறது. அப்படி நீங்கள் பண்ணும்போது அந்த உரு ஏற்ற ஏற்ற அது கருவாய் மாறும், அது ரொம்ப பவர் ஆகும் அது. அப்போ நம்ம என்ன ஆசைகள் என்ன தேவைகள்ங்கிறது நியாயமானது. எப்பொழுதுமே ஆசைங்கும் போது நம்மளோட நியாயமான காரியங்கள், நமக்கு நல்ல தொழில் அமையணும் நியாயமான காரியம்தான், பணம் நமக்கு வேணும் அதுவும் நியாயமான காரியம்தான். அதே மாதிரி எதிரிகள் நமக்கு இருக்கக்கூடாது, நம்ம யாரையும் கொல்லணும்னோ இல்லைன்னா மாரணம் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை, எதிரிகள் நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடாதுங்கிறதெல்லாம் நம்ம மனசில் வச்சு, இல்லைன்னா வீடு இல்லை, இல்லைன்னா கடன் பிரச்சனையால், இல்லைன்னா எதிரிகளால் ஒருவாடு பிரச்சனை, அதெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சி இந்த பிரச்சனை ஒன்றும் வரக்கூடாதுன்னு நினச்சி போட்டு நீங்கள் அந்த வழக்கு விளக்கை கொளுத்தி ஒரு நிமிடம் அந்த காளி மகா காளி நீங்கள் வந்து மனசில் தியானம் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த Manthiram நீங்கள் ஜெபம் பண்ணுறது. நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் எல்லாம் கிடைக்காது. நீங்கள் என்ன Manthiram பண்ணுறீங்கும் போது பார்த்து பார்த்து சொல்ல வேண்டியது இருக்கும். அது ஒரு நாலஞ்சு நாள் முடியும் போது உங்களுக்கு அது கரெக்டாக வந்துக்கும். நீங்கள் அதுலேயும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் சிலப்போ இந்த Manthiram நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒருவாடு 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 அனுகிரக பாவங்கள் வரும். சில தேவதை சங்கல்பம் இல்லைன்னா ஒரு உங்கள் ஊரில் சாமி ஆடுறவங்கள கனவு வரலாம், இல்லைன்னா செவந்த துணி எடுத்து இல்லைன்னா காளியோட முகம் உங்களுக்கு கனவில் வரலாம். அந்த மாதிரி உள்ள பாவங்கள் எல்லாம் வரலாம். இல்லைன்னு நீங்கள் பயந்துக்க வேண்டாம், அதெல்லாம் நல்லதே தான் மனசில் நினச்சி நீங்கள் இந்த தேவதையை பூஜை பண்ணுங்கள். காளிங்கிறது வந்து ரௌத்ர பாவம் தான். துஷ்ட நிகிரகம் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி தடைகளை உடைக்கிறதுக்கு எல்லாம் இந்த காளி பாவம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ மகா காளியோட இந்த Manthiram சிவக்காளி. அதே மாதிரி இந்த Manthiram பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன், அந்த நாற்பத்தொரு நாளும் சுத்த பத்தமாக இதை நீங்கள் பண்ணணும். ஏன்னா சிவபாவத்தில் உள்ள, அதாவது Sivan ஓட நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்த காளி பாவமாக்க நம்ம இதை செய்கிறதுங்கிற பாவம் நமக்கு வேணும். அப்போ சிவபகவானையும் விளக்கு கொளுத்தும் போது ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு, பகவானே இந்த Manthiram எனக்கு சித்தியாகணும், இல்லைன்னா என்னோட காரியம் நடக்கணும்னு எண்ணம் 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 நம்ம மனசில் வேணும்னு தான் நான் சொல்கிறேன். அதை நினச்சி நீங்கள் கொடுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ, இல்லைன்னா உங்கள் கனவுல ஏதாவது தேவதை பாவங்கள் அப்படி ஏதாவது சந்தேகம் மாதிரி உள்ள கனவுகள் வந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்குள்ள காரியங்கள் நான் சொல்லித்தரேன். அப்போ அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.